Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நல்ல காரசாரமாக மண் சட்டியில் மணக்க மணக்க ஒரு கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் பழுத்த தக்காளி, ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு சில்லு தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் மெயின் இன்க்ரீடியண்ட்டான கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த இன்க்ரீடியன்ஸோட டீட்டெயில்ஸ் வீடியோவோட கடைசியில் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு மண் சட்டியில் ஒரு இருபது எம்எல் நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். நான்வெஜ்னாவே நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கணும். இப்போ அந்த நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உரிச்சு வச்சிருக்க பூண்டை வந்து அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா அந்த நல்லெண்ணெயில் நல்லா வதங்கி வரணுங்க. இந்த நல்லெண்ணெயில் பூண்டு வதங்கி வரதே குழம்புக்கு தனி டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால தான் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புலலாம் பூண்டு வந்து அதிகமாக சேர்த்துப்பாங்க. இப்போ பூண்டு நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறம் அது கூட சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். சின்ன வெங்காயத்தை நீங்கள் இடித்து சேர்த்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாலும் சரி, முழுசாக போடுறதை விட இந்த மாதிரி கட் பண்ணியோ இல்லை இடித்து போடும்போது அந்த வெங்காயத்தை அந்த குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா சேர்த்து வதங்க விடுங்க. இந்த வெங்காயம் பூண்டு இது ஃபுல்லாகவே நல்லா மஞ்சள் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விடலாம். இப்போ அது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு சில்லில் ஒரு தேங்காவை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். அது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கும். அந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே ஆயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சதை வந்து போட்டுக்கணும். தக்காளி ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம புளி எவ்வளோ ஊற்றுறோன்றதை பொறுத்து தான் தக்காளி ஆட் பண்ணிக்கணும். புளி கொஞ்சம் தூக்கலாக ஊற்றுனீங்கன்னா நீங்கள் தக்காளி வந்து ஒரு தக்காளி கம்மி பண்ணிக்கணும். இல்லை புளி அதிகமாக ஊற்ற போகிறீங்கன்னா தக்காளி வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அப்போ தான் குழம்புக்கு வந்து நல்லா இருக்கும். ரெண்டுமே வந்து அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப புளிப்பாயிடும். அதனால புளியும் தக்காளியோட ரேஷியோ வந்து எப்பயுமே கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ இந்த தக்காளி அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டாங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்க விடணும். இப்போ அது வதங்கிட்டு இருக்கும் போது மசாலா எடுத்து வச்சுக்கிறாங்க. குழம்பு மிளகாய் தூள் தாங்க போட போகிறோம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்திருக்கோம். இந்த குழம்பு மிளகாய் தூளோட ப்ரிப்ரேஷன் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூளோட ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளையும் போட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ வதங்க விட்ட வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நல்லா க்ளீன் பண்ணி வச்ச கருவாடை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே ப்ராசஸ்லேயே உங்களுக்கு பிடிச்ச எந்த கருவாடுனாலும் போட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் போட்டுக்கிறோம். இது கூடவே நம்ம மசாலா, புளி தண்ணி இது எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ எடுத்து வச்சிருந்த புளி தண்ணி வந்து நல்லா கரைச்சிட்டு இது கூட ஊற்றிக்கோங்க.
இப்போ இந்த புளி தண்ணி ஊற்றுனதுலேயே நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு மிளகாய்த்தூளும் தனி மிளகாய்த்தூளையும் சேர்த்தே போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா தனி மிளகாய்த்தூளை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட்றீங்க, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்து இந்த இடத்துலையே தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. இல்லை சாதத்துக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் வந்து அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவைப்படுற அளவு தண்ணி வந்து ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா எங்கேயுமே வந்து கட்டி நிற்காம நல்லா வந்து அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடணும். இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காவை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவும் அரைச்சி வச்சாச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ கருவாடு வந்து நல்லா முக்கால்வாசி வந்து வெந்திருக்கும். அதனால நீங்கள் இதுக்கப்புறம் கிண்டும் போது கொஞ்சம் மெதுவாக கிண்டிங்கன்னா தான் அது கொஞ்சம் கலராமல் இருக்கும். இப்போ இந்த இடத்துல தான் வந்து நம்ம உப்பு போடுறோம். கருவாடுலேயே ஆல்ரெடி உப்பு இருக்குன்றதுனால நீங்கள் உப்பு வந்து நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாகவே போட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நீங்கள் போட்டு அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ அதுலேயே நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் ஊற்றியாச்சு. தேங்காவும் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தேங்காய், அந்த மசாலா, அப்புறம் புளி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு செம்ம ஸ்மெல் வருங்க. அதுவும் மண் சட்டியில் வேற செய்கிறதுனால அந்த குழம்போட ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மண் சட்டின்றதுனால அடியில் கொஞ்சம் தங்காமல் அதை வந்து லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்கணும். பாருங்கள், கருவாடெலாம் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு, கலரவும் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் மணமாக்குறதுக்கு நல்லெண்ணெய் தாளிப்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய், அதில் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றுனீங்கன்னா நல்லா மணக்க மணக்க ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கொதிக்க கொதிக்க இருக்கிற குழம்ப கூழோடையும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.